இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகின்றேன். இன்றைய தியான பகுதி ரூத் முதலாம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்கள். ரூத்தின் அர்ப்பணிப்பு. சந்தோஷமான ஒரு குடும்பத்தின் மீது வாழ்வதற்கு சென்ற இடத்தில் ஏற்பட்ட சோகமான சம்பவம் அவர்களின் வாழ்வை நிலைகுலைய வைக்கின்றது. இங்கு விதவைகளான பெண்களின் பரிதவிக்கும் நிலையும் அவர்களின் அர்ப்பணிப்பும் கடவுளின் செயற்பாடும் அவர்களை மீள உருவாக்குவதை காண்கிறோம். இதில் அவர்களின் பங்களிப்பும் நம்பிக்கையும் எப்படிப்பட்டது என உணர வைக்கிறது. வசனம் 16 17ஐ பார்க்கின்ற பொழுது, உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீ செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய இனமே எனது இனம், உம்முடைய தெய்வமே எனது தெய்வம். நீர் எங்கே இறப்பீரோ அங்கேயே நானும் இறப்பேன், அங்கேயே எனது கல்லறையும் இருக்கும். சாவிலும் உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன். ரூத்தின் அர்ப்பணிப்பை விவரிக்க முடியாது. அவள் தனது மாமி நகோமி மீது காட்டிய அன்பும் பரிவும் விசுவாசமும் பொறுப்பும் ஆபிரகாம் தனது விசுவாச வாழ்வில் காண்பித்த அர்ப்பணிப்பையும் விசுவாசத்தையும் பொறுப்பையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ரூத் வசதிகளை வைத்தல்ல, நகோமியின் மீது தனக்கிருக்கும் பொறுப்பை உணர்ந்து நகோமியின் நன்மை கருதி அவள் எடுத்த முடிவு தனது குடும்பத்தை கட்டுவதிலும் கடவுளின் திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதிலும் அதற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்ததையும் நாம் இங்கு காண்கின்றோம். இதன் மூலமாய் இயேசுவின் மூதாதையர் பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவிற்கு அவளை வழிநடத்திய நேர்மையான செயற்பாட்டையும் தியாகத்தையும் உணர்த்துகின்றது. சமூக நட்புறவையும் சமூகத்தின் மீது இருக்க வேண்டிய ஒப்படைப்பையும் ரூத்தின் வாழ்வு காட்டுகிறது. இன்று நாம் எமது குடும்பம், எமது சமூகம், எமது அயலவர்கள் மீது நமக்கு இருக்க வேண்டிய பொறுப்பையும் அர்ப்பணிப்பையும் நல்லுறவையும் இவை சுட்டி காண்பிக்கின்றது. நாமும் நம்மை அர்ப்பணிப்போம், வாழ்வை மாற்றுவோம். கடவுள் எம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமென்.